மயிலாடுதுறை அடுத்த ரூரல் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த 27ஆம் தேதி இரவு இளம் பெண் ஒருவரை 8 இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபடுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் திருவாரூர் மாவட்டம் பேரளம் பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவி ஒருவரை இன்ஸ்டாகிராமில் பழகிய இளைஞர்கள் கிராமத்திற்கு வரவழைத்து 8 பேர் சேர்ந்து அவரை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். அவர்களை கைது செய்த போலீசார் அந்த பெண்ணை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இந்த சம்பவம் மயிலாடுதுறையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் கைது செய்யப்பட்டவர்களில் அபிநாத் என்பவரை மட்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மற்ற 5 பேர் மீது எவ்வித வழக்கும் பதிவு செய்யாமல் வீட்டுக்கு அனுப்பியுள்ளனர். 25ஆம் தேதி காணாமல் போன பெண்ணை 28ஆம் தேதி வரை மறைத்து வைத்து வன்கொடுமை செய்த சம்பவத்தில் சிபிசிஐடி விசாரணை வேண்டுமென்று மயிலாடுதுறையைச் சேர்ந்த வழக்கறிஞர் சங்கமித்ரன் மாவட்ட ஆட்சியருக்கு புகார் அளித்திருந்தார். அது தொடர்பாக ஆஜராகுமாறு சங்கமித்ரனுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. அதன்படி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஆஜரான வழக்கறிஞர் சங்கமித்ரனிடம் காவல் நிலைய ஆய்வாளர் சுகந்தி விசாரணை மேற்கொண்ட போது அங்கு திடீரென வந்த டிஎஸ்பி திருப்பதிக்கும் வழக்கறிஞர் சங்கமித்ரனுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இருவரும் மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
அதனால் இந்த வழக்கை இங்கே இருக்கக்கூடிய எஸ்பி இன்ஸ்பெக்டர் மரியாதைக்குரிய பாலச்சந்தர் அவர்களும் மயிலாடுதுறையுடைய டிஎஸ்பி திருப்பதி அவர்களும் சேர்ந்து கொண்டு இந்த வழக்கை திசை திருப்பி ஒரு பிரச்சனை செய்கிறார்கள்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் சொன்னோம். இது அதன் பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்தேன். பத்திரிகையாளர்களை சந்தித்த பிறகு எனக்கு ஒரு சம்மன் போடுறாங்க, ஒரு அழைப்பாணை கொடுக்குறாங்க. அந்த அழைப்பாணையில் நான் வந்து இங்கே கரெக்டாக 10 மணிக்கு இந்த அழைப்பாணைக்கு வந்து விசாரணைக்கு ஆஜராகிறேன். அதில் எடக்கு மடக்கா நம்முடைய டிஎஸ்பி அவர்கள் பேசுகிறாங்க. அதில் யார் அதில் விசாரணை அதிகாரி பார்த்தீங்கன்னா நம்முடைய அனைத்து மகளிர் காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர் தான் விசாரணை அதிகாரி. இப்போ நாங்கள் சொல்கிறோம், இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை நான் வந்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் இடத்துல கொடுத்துருக்குறேன். அதனால் இந்த விசாரணையில் நீங்கள் எது கேட்டாலும் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் இந்த விசாரணை நீங்கள் விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்.